வாழ்க வளமுடன்க. இன்றைக்கி கிட்னியில் கல், பித்தப்பை கல்லுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. பர்டிகுலராக 30 வயசு தாண்டினவங்க. இந்த மூலிகை கிட்னி, பித்தப்பையில் இருக்கக்கூடிய கல், கட்டி எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக கரைச்சி வெளியே எடுத்துகிட்டு வந்துருங்க. இதோட பேர் கல்லுருக்கி மூலிகைங்க. கல்லை கூட உருக்கும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இது கேரளாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு மூலிகைங்க. பாருங்கள், இந்த செடியில் நிறைய காய்கள் இருக்குங்க, சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக. இலைகளும் ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருக்கும். வெள்ளை கலர் பூ இருக்குங்க, ரொம்ப சின்னதாக இருக்கும் அந்த பூவுமே கூட. தண்டுகள் பார்த்திங்கன்னா ரொம்ப தடிமனாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கும். இந்த மூலிகையோடைய மொத்த சமூலத்தை, அதாவது இதனுடைய தண்டு, இலை, காய் எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு கொதிக்க வச்சு கஷாயமாக ரெடி பண்ணி காலையில் வெறும் வயிற்றுல கரெக்டாக ஒரு டம்ளர் பெரிய டம்ளரில் ரெகுலராக குடிச்சிட்டு வரணுங்க. தொடர்ந்து 5 to 6 நாள் குடிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம ஸ்கேன் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கல்லுக்கு ஃபுல்லாக கரைஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்க தேவையில்லைங்க, நிறுத்திடலாம். இந்த கல்லூரிக்கு செடி எங்கே கிடைக்கும்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அது பெரும்பாலும் நர்சரியிலலாம் அவைலபிள் கிடையாதுங்க. நம்மக்கிட்ட இருக்குது, விதைகள் இருக்குது, நான் தரேன், நீங்கள் வாங்கி போட்டு விளைய வச்சுக்கலாம். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேங்க. நீங்கள் அதுக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம், நான் விதைகள் அனுப்பி வைக்கிறேன். இந்த கல்லூரிக்கு மூலிகை வெறும் கல்லை மட்டும் சரி பண்ணுறது இல்லைங்க. இதில் நிறைய இரும்பு சத்து இருக்குது. நல்லா நம்மளுடைய ரத்தத்தை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லை, நல்லா நம்மளுடைய உடம்பு டயர்டாகாமையும் பார்த்துக்கும். இதில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குங்க. அதனால் கை கால் வலி, எலும்பு வலி, மூட்டு வலி இதெல்லாம் இருக்கவே இருக்காதுங்க. சுத்தமாக சரி பண்ணிடும். உங்கள் கிட்னிலேயோ பித்தப்பையிலையோ கல் இருக்குங்கிறது கன்ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா ப்ராப்பராக ஸ்கேன் பண்ணிவிட்டு நல்ல சித்த மருத்துவரை அணுகி அவரோட ஆலோசனையை கேட்டுட்டு எந்த அளவு இந்த மூலிகை பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட உடம்பு கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்துங்க. நீங்களாக பயன்படுத்தாதீங்க.